என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் உனக்கு ஏன் தைரியம் என்பது இல்லாமல் எதற்கெடுத்தாலும் இப்படி புலம்பிக் கொண்டே இருக்கின்றா? எதற்கெடுத்தாலும் பயம், எதற்கெடுத்தாலும் இது அப்படியாகிவிடுமோ என்ற எதிர்மறை எண்ணம் அது உன்னை தடுமாற வைக்கின்றது. பின்னே எடுத்து வைக்கும் அடி தவறில்லை குழந்தையே. ஆனால் அது விவேகமிக்க பின் அடிகள் என்றால் அதில் உன் சாதுரியம் இருக்கின்றது என்று பெருமைப்படுவேன். ஆனால் நீயே உன்னால் முடியும் என்ற விஷயத்தில் பயந்து தயங்கி இது வராது என்ற பின்னே செல்கின்றா. அப்போது உன் தலையில் ஒரு கொட்டு வைக்கலாம் என்று தோன்றும் எனக்கு. ஏன் குழந்தையே, சாதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை உனக்குள்ளேயே மறைத்து வைத்திருக்கின்றாய். ஒளியை வெளிக்கண்களுக்கு படாமல் மறைத்து வைக்க முடியாது. அது உள்ளே எரிந்து கொண்டு இருந்தால் அதன் புகைச்சல் தான் உன் மன அழுத்தம். உன் ஒளி என்பது பேரொளியாய் வெளியில் சுடராக தெரிய வேண்டும். அதை உனக்கு நான் உன் saiappa செய்வேன். அங்கு வெளிச்சத்தின் வெளிச்சமாய் நீ இருக்கவே சிறு சிறு இருட்டுக்களை உனக்கு காண்பிக்கின்றேன். அதில் உனக்கு பாதிப்பு இல்லாமல் நான் காப்பாற்றுவேன். மனவேதனை அடையாதே. நீ என் மடியில் அமர்ந்திருக்கும் பிள்ளை. உன் தலையில் நிச்சய மகுடத்தை சூடுவேன். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு குழந்தையே. உன் கண்களுக்கு தெரியவில்லை என்பதால் உன்னை விட்டு தூரமாய் நிற்கின்றேன் என்று நினைக்கின்றா. உன் அழுகையை பார்த்துவிட்டு எப்படி நான் அப்படி நிற்பேன்? என் உயிரல்லவா நீ? உன் துன்பங்கள் நிலையில்லாத ஒன்று. ஆனால் அது தொடர்கின்றது என்று வருந்தாதே. வாழ்க்கை பாடம் அனுபவத்திலிருந்தும் துன்பத்திலிருந்தும் பெறப்படுகிறது. நீ எதற்கும் கலங்காதே. உன்னை தாங்கி நிற்கும் தூணாய் நான் உன் saiappa உன்னிடத்தில் என்றும் நிற்பேன். நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் அகிலத்தின் ரூபமாய் நான் உனக்கு துணையிருப்பேன். நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் மகிழ்ச்சியாக வாழ்வாய். உனக்குள் பல திறமைகள் இருக்கின்றது தங்கமே. ஆனால் அது தெரியாமல் உன்னை ஒதுக்குகிறார்கள். இந்த உலகத்தில் எவரும் எதையும் தெரிந்து கொண்டு வரவில்லை. அவர்களுடைய திறமைத்தான் அவர்களை மாற்றுகிறது. தோற்றுப்போ, தவறில்லை. தோற்றுப்போன கவலையில் வேகமாக ஓடி வருவாய். ஜெயிக்க நினைத்தவனுக்கு முன்பாக புரிந்து கொள். எத்தனை தடவை தோற்றாலும் விழுந்துவிட மாட்டார். உன்னை நீ உணர்ந்து கொள். சாதிக்கப் போகின்றாய். அதற்கான காலமும் வந்துவிட்டது. அதற்கான வழிமுறைகள் காத்து கொண்டிருக்கின்றன. எதற்கும் ஒரு அனுபவம் வேண்டாமா என்று யூகிக்க நினைப்பாய். தேவையில்லை. உனது திறமை மீது நம்பிக்கை வை. நீ கண்ட கனவின் மீது நம்பிக்கை வை. உனது லட்சியத்தை அடைய எத்தனை தடவைகள் தோற்றாலும் எத்தனை தடைகள் வந்தாலும் உன்னை இழிவாக பேசினாலும் தளர்ந்து போகாதே. அனைத்தும் நன்மைக்கே என்பதை நம்பு.
கீழே விழுந்தாலும் எழுந்து ஓடத் தொடங்கு. வெற்றி உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது தங்கமே. உனது கனவு விரைவில் பூர்த்தியாகும். உனது எண்ணங்கள் நிறைவேறும். உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும் நேரம் இது. இது தெரியாமல் கவலையோடு இருக்கின்றா. நம்பிக்கையோடு இரு தங்கமே. நம்பிக்கைத்தான் வாழ்க்கை. உனது அனைத்து கஷ்டங்களுக்கும் கூடிய விரைவில் ஒரு தீர்வு கிடைக்கப் போகின்றது. ஏதேனும் ஒரு வடிவில் அதற்கான பதிலை நீ உணர்வா. சந்தோஷமாக இரு தங்கமே. அனைத்தும் ஜெயமாக முடியும். வாழ்க்கையில் மாற்றம் காண வேண்டுமானால் உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டும். உனக்கான கதவுகள் அனைத்தையும் திறப்பேன். என் மீது உனக்குள்ள நம்பிக்கை என்றும் வீண் போகாது குழந்தையே. இழந்தது எதுவாகினும் அதைவிட சிறந்தது உனக்கு கிடைக்கும். கிடைக்க செய்வேன். உனது கண்ணீர் ஆனந்த கண்ணீராக மாறும். விதி என்று நீ எதையும் விட்டுவிடாதே. தொடர்ந்து போராடு. உன் saiappa உன்னோடு நான் இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்காக யார் இருக்கின்றார்கள் என்று யோசிப்பதை விட உன்னை மட்டுமே நம்பி யார் இருக்கின்றார்கள் என்பதை யோசி. உன்னுடைய வாழ்க்கை மாறும். உன் முன்னேற்றம் கண்டு வியப்பவர்கள் மத்தியில் உன்னை நிறைந்த மனதுடன் வாழ வைப்பேன். கலங்காதே. நீ எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் நான் எப்படி உன் வாழ்க்கையில் வந்து உன்னை ஆசிர்வதித்தேன் என்பதை நினைவில் கொள். உன் கண்களை மூடிக்கொண்டு உன் இக்கட்டான சூழ்நிலையில் நான் செய்த அதிசயங்களை மீண்டும் அனுபவி. என்னுடைய அதிசயங்களையும் என் பிரசன்னத்தையும் நீ நினைவு கூறும்போது உன் ஆன்மா மகிழ்ச்சியுடன் கண்ணீருடன் அமைதியையும் நம்பிக்கையையும் பெறட்டும். மேலும் உன் பிரச்சனைகளை தீர்க்க நீ நம்ப முடியாத சக்தியை பெறுவாய். இன்னும் ஏன் தாமதித்துக் கொண்டே செல்கின்றாய் saiappa? தக்க சமயத்தில் உதவினால் நன்றாக இருக்குமே என கேட்கின்றாய். ஆனால் உன்னை செயல்பட விடாமல் நானே உன் அனைத்து செயல்களையும் எளிதாகி கொடுத்தால் உன்னில் உள்ள ஆற்றலும் சக்தியும் உன் தீர்க்க முடிவெடுக்கும் வல்லமையும் எப்போது வளரும் தங்கமே? ஒன்றை மட்டும் நினைவில் கொள். ஒரு நல்ல தகப்பன் முதலில் அனுபவத்தை கொடுத்துத்தான் வாழ்வை உயர்த்துவான். நானும் உனக்கு துன்பம் கொடுத்தது எவ்வளவு உண்மையோ உன் வாழ்வு உயரப்போவதும் அதே அளவு உண்மைதான். பார்க்கத்தானே போகின்றாய். உன்னை நான் சரியாக வழிபடவில்லை, அதனால்தான் நீ என்னை துன்பத்தில் ஆழ்த்திக் கொண்டே இருக்கின்றாய் என விழி நீர் சிந்தாதே. நல்விடியல் உனக்காக காத்து கொண்டிருக்கின்றது. கவலைகள் மறந்து உறங்கு. உன் தலைவிதியை எழுதியவன் நானே. பயம் வேண்டாம் தங்கமே. அந்த பிரம்மனே வந்தாலும் உன்னை வெல்ல முடியாது. நான் இருக்க பயமே. இது வெறும் வார்த்தை இல்லை, உன் தந்தையின் சத்திய வாக்கு. நீ நினைத்ததை நடத்தி கொடுக்கப் போகின்றேன். யாரிடமும் எதையும் அதிகம் எதிர்பார்க்காதே. உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. நீ இன்னும் கொஞ்ச காலம் அனைத்தையும் சகித்துக் கொண்டிரு. நான் நிச்சயமாக உன் வாழ்வில் மாற்றத்தை உண்டாக்குவேன். உன்னை ஆசிர்வதித்து உன் கஷ்டங்கள் அனைத்தையும் தீர்க்க உன் வீட்டிற்கு நான் வந்து கொண்டிருக்கின்றேன். கவலைப்படாதே. உன்னுள் உன்னுடனே இருக்கின்றேன். எவ்வளவு கஷ்டங்களை இப்போது நீ அனுபவித்தாலும் அந்த அளவிற்கு எதிர்காலம் மகிழ்ச்சியாக அமையும். வாழ்க்கை நிலையில்லாதது குழந்தையே, எதற்குமே கலங்காதே. அழுவதற்கா நான் உன்னை படைத்தேன்? நான் கொடுத்தது ஒரு வாழ்க்கை, அதை ஆனந்தமாக வாழ். யாமிருக்க பயமேன் தங்கமே? உன்னுடைய வெற்றிக்கு வழி அமைப்பவன் நான். என் மீது நம்பிக்கை வைத்தவர்களை கைவிட்டதாக இதுவரை எவரும் சொல்லியதே இல்லை. ஒருவருக்கு உதவுவதன் மூலம் நீ உலகை மாற்ற முடியாது, உண்மைதான். ஆனால் நீ உதவி செய்த அந்த ஒருவருடைய வாழ்வை உன்னால் மாற்றியமைக்க முடியும். பொறுமை, சகிப்புத்தன்மை, இந்த இரண்டும் தெய்வீக குணங்கள். இதற்கு மிஞ்சிய நற்குணம் வேறில்லை குழந்தையே. நீ தவறான பாதையில் நீண்ட தூரம் சென்று திரும்பிப்பார். நீ ஆரம்பித்த இடத்திலேயே உனது மனசாட்சி நின்றிருக்கும். உன் வேண்டுதல்களையும் நான் நிறைவேற்றித் தருவேன். அதனால் நீ கவலைப்படாதே. எதற்காக பயப்படுகின்றா? நான் உன்னுடன் இருக்கையில் எதற்கிந்த பயம் தங்கமே? உன்னை நிச்சயம் செம்மைப்படுத்துவேன். வாழ்க்கையில் உன் துன்பம் என்பது காற்றாடி போல குழந்தையே. காற்று எந்த திசையில் இருக்கின்றதோ அந்த திசையில்தான் அது பறக்கும். அதை வேறு பக்கம் திசை திருப்ப நினைத்தால் அது பறக்காது. அதுபோல்தான் உன் வாழ்க்கையும். உன் வாழ்க்கை என்னும் காற்றில் துன்பமும் சந்தோஷமும் இரண்டும் ஒரே அளவுதான். சந்தோஷத்தை ஆனந்தமாய் எடுத்து ரசிக்கின்றா, கஷ்டத்தை கண்டு ஓடுகின்றா. அதனால்தான் அது உன்னை துயரத்தில் துரத்துகின்றது. இரண்டுமே ஒரே அளவில் நீ நினைக்கவும் கடந்து போவதற்கும் பழகிவிட்டால் உன் வாழ்க்கை சோலைவனமாய் மாறும். நீ எதற்கும் பயப்படாதே. யாரும் துணையில்லை என்று நினைக்காதே. நீ நிச்சயம் வெற்றி காண்பாய். மிக விரைவில் உயர்ந்து நிற்பாய். வாழ்க்கையில் உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். தாயாக, தந்தையாக நான் உனக்கு எப்போதும் துணையிருப்பேன். உன்னில் நான் இருப்பேன். கலங்காதே. நீ எனக்கு கொடுத்ததின் பலனாக நான் உனக்கு விருப்பமானதை திரும்ப கொடுக்கப் போகின்றேன். பெற்றுக்கொள்ள நீயும் தயாராக இரு. நிச்சயமாக உன்னை காண ஏதோ ரூபத்தில் நான் நேரில் வருவேன் தங்கமே. நீ என நினைத்து நம்பிக்கையோடு தொடங்கும் எந்த வேலையும் உனக்கு வெற்றியை தரும். உன் மனவேதனையை சொல்ல யாரும் இல்லை என்று கவலை கொள்ளாதே. கண்ணை மூடிக்கொண்டு என்னை நினைத்துக்கொள். நொடி பொழுதில் உன் வேதனையை போக்கி மனம் அமைதியடையச் செய்வேன். உனது கனவு விரைவில் பூர்த்தியாகும். உனது எண்ணங்கள் நிறைவேறும். உன்னை தேடி அதிர்ஷ்டம் வரும் நேரம் இது. தன் பக்தர்கள் எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் உண்மையாக நம்பிக்கையுடனும் பக்தியுடனும் என்னை அழைத்தால் ஏதோ ஒரு ரூபத்தில் சென்று அவர்களுக்கு நிச்சயம் அருள் புரிவேன். நீ ஒவ்வொரு முறையும் தடுமாறி கீழே விழும்போது உன்னை தூக்கி முன்னேற்ற பாதைக்கு நிச்சயம் அழைத்துச் செல்வேன். மனசஞ்சலம் தீரும் என்ற நம்பிக்கையே போய்விட்டது என சொல்லாதே.
நம்பிக்கை மட்டுமே உன் மனசஞ்சலத்தை தீர்க்க வல்லது. ஒரு நாள் எந்த கவலையும் இல்லாமல் வாழ்ந்துத்தான் பாரேன். அதன் பிறகு பார் நிகழும் அதிசயங்களை. நீ உன்னுடைய மனசாட்சிக்கு சரியாக இருந்தாலே போதும் குழந்தையே. பிறருக்கு விளக்கம் கொடுக்கவோ அல்லது பயம் கொள்ளவோ தேவையில்லை. இந்த மாய உலகில் ஒருவருக்கொருவர் குறை கூறிக்கொண்டே இருப்பது வழக்கம். நீயும் அந்த கூட்டத்தில் ஒருவராக இருந்துவிடக்கூடாது. நீ உன்னை உற்று பார்க்க ஆரம்பி. பிறகு உனக்கு அடுத்தவரை பார்க்க நேரம் இருக்காது குழந்தையே. உன்னையன்றி வாழ்வில் துணை ஏதும் இல்லை. நீயே நித்தியம், நீயே சத்தியம். என் கர்ம வினைகளை அகற்றி நல்வாழ்வை தந்திடுமையா saiappa என்று என்னை கெட்டியாக பிடித்திருக்கும் என் குழந்தையை பார்க்கும்போது என் கண் கலங்குகின்றது தங்கமே. விரும்பியது கிடைத்த பின் மகிழ்ச்சியாக இருப்பேன் என நீ சொல்வது நல்லதல்ல. மகிழ்ச்சியாக இருக்கும்போதே நீ விரும்பியவற்றை அடைந்ததைப் போல யோசி. அதை விரைவாக உனக்கு கிடைக்க செய்வேன். உன் கற்பனைக்கு எட்டாத கணக்கு ஒன்று உள்ளது. அந்த கணக்கிற்கு முதலில் கழித்த பின்புதான் கூட்ட தெரியும். இப்போது உன் வாழ்வில் எத்தனை கர்மங்கள் அழிகிறதோ அதுபோல் நற்பலன்களும் ஒரு நாள் கூடும். அந்த நாள் வெகு தூரமில்லை தங்கமே. நம்பிக்கை எனும் ஒளி நமக்கு முன்னால் இருந்தால் பயம் என்னும் நிழல் நமக்கு பின்னால் போய்விடும். அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் உனது மனதை திடமாக வைத்திரு. சிறு சிறு கற்களாக எடுத்து போட்டாலும் காலம் கடந்து பார்க்கையில் ஒரு கோட்டையை உருவாகிவிடும். காலம் அனைத்தையும் மாற்ற வல்லது. நான் துணை இருக்கின்றேன். கவலை வேண்டாம் உனக்கு. திரி இருந்தால்தான் விளக்கு எரியும். முயற்சி செய்தால்தான் வெற்றி உன் வசமாகும். நான் இருக்கின்றேன் உன்னோடு. உறுதியோடு போராடு. என் தங்கமே, அடுத்தவர்களுக்காக பெருமைக்காக வாழ நினைக்காதே. ஒரு நாளும் அதில் நிம்மதியாக இருக்க முடியாது. உனக்காக உள்ளதை வைத்து வாழ பழகு. உண்மையான உறவுகள் உன்னை தேடி வரும். தவறை சுட்டி காட்டாமல் அடிமையாக இருப்பதை விட தவறை சுட்டி காட்டிவிட்டு எதிரியாக வாழ்ந்து விடலாம். ஆயுதத்தை விட பல மடங்கு வலிமையானது நிதானம். இதை ஒருபோதும் இழந்து விடாதே. யாரெல்லாம் நம்மோடு இருப்பார்கள் விலகுவார்கள் என்று காலம் முடிவு செய்வதில்லை. அவரவர்களின் நடத்தையும் வார்த்தையும் தான் முடிவு செய்கின்றது. தன் எதிரியாக இருந்தாலும் அவனுக்கும் நல்லதே நடக்க வேண்டும் என்று நினைப்பவன் தான் நல்ல மனிதன் ஆகின்றான். அத்தகைய மனம் கொண்டவனுக்கு நல்ல விஷயங்கள் மட்டும்தான் நடக்கும். ஏதும் அறியாதவர்கள் செய்யும் பாவங்கள் மன்னிக்கப்பட வாய்ப்புண்டு. எல்லாம் அறிந்தவன் செய்யும் பாவத்திற்கு ஏதோ ஒரு தெய்வத்தால் நிச்சயம் தண்டனை கிடைக்கும். யாரையும் நம்பாதே. இந்த உலகத்தில் தேவையில்லாமல் யாரும் பழக மாட்டார்கள்.
மன்னிக்க தெரிந்தவர்களுக்கு வாழ்க்கை எப்போதும் அழகாகத்தான் தெரியும். என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். இன்பம் துன்பம் எது வந்தாலும் மன அமைதியை மட்டும் இழந்துவிடக்கூடாது. ஒரு கெட்ட விஷயத்திற்கு எதிர்வினையாக ஒரு கெட்டதை செய்ய வேண்டாம். அதற்கு பதிலாக நன்மை செய்யுங்கள். அது அவர்களுடைய உள்ளத்தில் உள்ள கெட்டதை அழித்துவிடும். நம்மிடம் உள்ள குறைகளை நம்மிடமே சொல்பவர்கள் மட்டுமே நம் நலனில் அக்கறை உள்ளவர்கள். உனது வருங்காலத்தை எப்படி தீர்மானிப்பது என்பது எனக்கு தெரியும். உன் பயம் உனக்கு தேவையற்றது. கவலையை விடு, நான் பார்த்துக் கொள்கின்றேன். தெய்வம் நல்லவர்களை சோதனை செய்யும், ஆனால் ஒருபோதும் கைவிடாது தங்கமே. என் குழந்தையான நீ எப்படி என்னை விட்டு விலக முடியாதோ அதேபோல் உன்மேல் உண்மையான அக்கறை கொண்டிருக்கும் எவரையும் உன்னை விட்டு விலகி செல்ல விடமாட்டேன். உனது கனவுகள், எண்ணங்கள், ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும் நேரம் இது. எல்லாம் தெரிந்த மாதிரி பேசுபவனிடம் எதுவுமே தெரியாத மாதிரி நடந்து கொள்வது தான் புத்திசாலித்தனம் குழந்தையே. காரணத்தை உருவாக்கி வெறுக்கும் மனிதர்களை விட காரணமே இல்லாமல் நேசிக்கும் மனிதர்களை நேசி. வாழ்க்கை அழகாகும். என் தங்கமே, நீ இழந்ததை அனைத்தையும் இரு மடங்காக உன் கரங்களில் கொடுப்பேன். அதனால் நடந்ததை எண்ணி நினைத்து கவலை கொள்ளாமல் இனி நினைத்தது அனைத்தும் நடத்தி வைப்பார் சாயப்பா என்று நம்பிக்கை கொள். நான் இருக்கின்றேன் தங்கமே, ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். கலங்காமல் தைரியத்தோடு இரு. உன் கர்மத்திலிருந்து விடுபட பிறரின் பசியை போக்கு. முடிந்தவரை அன்னதானம் செய். அதன் பலன் உன்னை மட்டும் அல்லாமல் உன் வருங்கால சந்ததிகளையும் காக்கும். உனக்கான தவம் முடிவடைய உள்ளது. நான் எனது கண்களை திறந்து உனக்கு பல வரங்களை அளிக்க உள்ளேன். உன் வாழ்வில் பல அற்புதங்களை நிகழ்த்தப் போகின்றேன். உன் பொறுமைக்கு என் வாழ்த்துக்கள் குழந்தையே. உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும் நேரம் வரும். என்னை சர்வசாதாரணமாக நினைத்து விடாதே. நீயாக என்னை தேடி வரவில்லை, வரவும் முடியாது. நான் வரவழைத்தேன். மற்றவர்கள் மத்தியில் நீயும் பெரும் செல்வந்தராக வாழப் போகின்றா. இப்போது உனக்கிருக்கும் கஷ்டம் நிரந்தரம் இல்லாதவை. எனவே கவலை வேண்டாம். விரைவில் உன் நிலை மாறும். நான் மாற்றி அமைப்பேன். கேள்விகள் தரம் தாழ்ந்தவையாக இருக்கும்போது பதில்கள் திமிராக இருப்பதில் தவறேதும் இல்லை குழந்தையே. முடிந்து போனதை நினைத்து வருந்தவும் வேண்டாம், வரப்போவதை நினைத்து கவலைப்படவும் வேண்டாம். நடப்பவை அனைத்தும் உன்னை பலப்படுத்தவே. உனக்கு வருகின்ற சோதனைகள் எல்லாமே உன்னை சாதிக்க வைக்கவே. சோதனையில் சோர்ந்து போகாதே. மன வலிமையோடு எதிர்கொள். நான் இருப்பேன் உன் நிழலாக, உன்னை வழிநடத்த உன் கூடவே. வாழ்கின்ற வாழ்க்கை வெறுப்பாக இருக்கின்றதே என்று வேறொன்றை தேடாதே, அது வேதனையாக இருக்கும். நமக்காக தங்கள் நேரத்தை ஒதுக்குபவர்களை நாம் மதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அவர்கள் ஒதுக்குவது நேரத்தை அல்ல, அவர்களின் பாதி வாழ்க்கையை என்பதை புரிந்து கொள்ளுங்கள். வெளிச்சம் கிடைத்தவுடன் திரியின் தியாகம் யாருக்குமே தெரிவதில்லை குழந்தையே. பொறுமை கொண்டவன் வாழ்வில் சிறப்பான், பொறாமை கொண்டவன் வாழ்வையே இழப்பான். உன்னை கருவியாக பயன்படுத்துபவர்களை அடையாளம் காண வேண்டுமென்றால் ஒரு முறையாவது அவர்களின் விருப்பங்களுக்கு ஒத்துழைக்க மறுத்துப்பார். பிறகு புரியும். சோதனைகளை எல்லாம் கடந்து விட்டார். இனி உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நல்ல மாற்றங்கள் வரும். கலங்காதே தங்கமே, அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே, மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.